அனைவருக்கும் வணக்கம். கிணற்றுல வந்து அதிகமாக பாசான் உருவாகுது, அதாவது ஆல்கே, அதை வந்து control பண்ண முடியலைங்க, ரொம்ப அதிகமாக இருக்குது, சொட்டு நீர்லாம் அடைச்சிக்குது, ஃபில்டர்லாம் ரொம்ப அடைச்சிக்குதுன்னு சொல்லியிருந்தார் ஃபார்மரு. அதுக்கு control மெஷர்ஸில் என்னென்னலாம் யோசிச்சு பார்த்தோம். பொதுவாக வந்து சிம்பிளான மெத்தேடு தான். நம்ம தண்ணி டேங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு போடுவாங்க இல்லைங்க, குளோரின், அப்புறம் வந்து காப்பர் சல்பேட், இது ரெண்டு தான் மெயினாக வந்து control பண்ணுறதுக்கு வழிங்க. அதர் ஸ்டெப்ஸும் இருக்கும், இதை கேளுங்க அப்படின்னு நான் அதை சொல்கிறேன்.
Algae growth in wells can be controlled by following these steps. 1. Regular cleaning. Regular cleaning of the well can help prevent the growth of algae. Remove
First என்ன சொல்கிறாங்கன்னா, கிணத்தை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். ஒரு ஆல்கே உருவாகுதுன்னா உள்ளுக்குள்ளே டெப்ரிஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆல்கே உருவாகும். அதனால் எப்பயுமே க்ளீனாக வச்சுருக்கணும்.
any debris or organic matter that may have accumulated in the well.
Organic matter எதுவுமே உள்ளே இருக்கக்கூடாது. அதாவது மக்கக்கூடியது, தென்னை மரத்துலேருந்து மட்டை விழுகிறது, அந்த செத்தைகள் எல்லாமே விழுகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கிணற சுத்தமாக வச்சுருக்கணும். இது வந்து ஒரு வழி.
2. Reduce sunlight. Algae require sunlight to grow. Covering the well with a lid or shade can help reduce the amount of sunlight that enters the well, thereby reducing the growth of algae.
அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, சன்லைட். ஒரு கிணத்துல பாசி அதிகமாக உருவாகுதுன்னா சன்லைட் அதிகமாக இருக்கிறப்ப பாசி வந்து அதிகமாக உருவாகும். அதுக்கு நீங்கள் கிணத்து ஓரத்துல எல்லாம் அரச மரம், இந்த மாதிரி நிழல் தரக்கூடிய மரங்கள், பூவரசு, அத்தி மரம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிழல் தரக்கூடிய மரங்களை வளர்க்குறப்ப உங்களுக்கு ஆல்கே பிரச்சனை வராது. இயற்கையாக control பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மரங்களை வளர்த்தாவே போதுமானது. அதை தான் இதில் சொல்ல வராங்க. இல்லைன்னா ஏதாவது கவர் பண்ணி வைக்கணும், அது வந்து காஸ்ட் வைஸ் அதிகமாகும். மரங்களை வளர்க்குறது நல்ல விஷயம்.
3. Use copper sulfate. Copper sulfate is an effective algicide that can be used to control algae growth in wells. However, it should be used in the right amount, as excess copper sulfate can be harmful to aquatic life.
அடுத்தது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி காப்பர் சல்பேட். காப்பர் சல்பேட் வந்து ஆல்கேசைடு. காப்பர் சல்பேட்டுங்கிறது மயில் துத்தம். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப எஃபெக்டிவாக வந்து கிணத்துல இருக்கக்கூடிய ஆல்கே அந்த பாசானை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இதை கரெக்டான அமௌண்ட்டில் கன்சல்ட் பர்சனை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பண்ணணும். அதிகமாக போகிறப்ப அது வந்து நீர்வாழ் உயிரினங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும்னு சொல்கிறாங்க.
4. Chlorination. Chlorination is another effective method to control algae growth in wells. Chlorine can be added to the well water to kill the algae. However, it is important to use the right amount of chlorine, as excess chlorine can be harmful to human health. It is recommended
okay, அடுத்தது வந்து குளோரினேஷன். நம்ம பஞ்சாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டிக்கெல்லாம் வந்து குளோரின் பவுடர் போடுவாங்க. தண்ணி குடித்தோம்னா அந்த குளோரினோட வரும். அதுதான் வெல்லுக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பெஸ்ட் மெத்தேடு. ஆல்கேவை நல்லாவே கட்டுப்படுத்தும். ஆனால் ரைட் அமௌண்ட்டில் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா இது ஹியூமன் ஹெல்த்துக்கு பாதிக்கும். குளோரேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்டது ஒரு வாரமாவது நீங்கள் அந்த தண்ணீரை பருகக்கூடாது. அதுக்கப்புறம் பிஹெச்சை செக் பண்ணிவிட்டு, தண்ணியில் இருக்கிற பிஹெச் வந்து நார்மலான பிஹெச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணணும். சப்போஸ் குறைஞ்சிருந்தாலோ ஏறி இருந்தாலோ வினிகர் கூட, அதாவது எடிபிள் வினிகர்னு சொல்லுவாங்க, ஒயிட் வினிகர், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த பிஹெச் லெவலை குறைக்கலாம் அப்படிங்கிற மெத்தடெல்லாம் இருக்குது. ஓகே, இந்த 4 மெத்தடில் வந்து ஆல்கேவை control பண்ணலாம். இதுதான் இன்றைக்கி அந்த நம்ம ஃபார்மர் வந்து கேட்டதுக்கு உண்டான பதில்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.